கண்ணுக்கு எட்டின வரைக்கும் உங்க நிலம் தானா?
எல்லாம் நம்ம இடம் தான். எல்லாம் மொத்தம் ஆயிரம் வேலி. இதில் எல்லாமே இந்த கிராமமே கட்டுப்பட்டு வரும். மொத்தம் ஏழாயிரம் ஏக்கரை ஒரே ஆள் பண்ணுறதுங்கிறது பெரிய இதுதான்.
இதுல இதுல ஃபுல்லா ஐயாக்கு தான். இது ஃபுல்லா ஐயாக்கு தான். அந்த தெரியுது பார்த்தீங்களா? ஃபுல்லா.
சொல்லி இல்லை ஏதாச்சும் சொல்லி நீங்கள் இன்கம் டேக்ஸ் வர
அதுவே தெரிய மாட்டேது அது வரைக்கும். விசாலமா இயற்கையோட இயற்கையா ஒத்தி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் சென்னை வந்தா எப்படி தோணும் உங்களுக்கு?
முடியாது, எங்களால் வாழவே முடியாது. கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. என்னாலெல்லாம் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இருக்க முடியாது.
இந்த இங்கேருந்து அவ்வளோ தூரத்தில் எய்த்த டோர் இருக்கும், அவனே நம்மளை யாரும் தெரியாமல் போயிட்டு இருப்பான் ஃப்ளாட்டில். தஞ்சாவூரில் வாழ்கிறவன் யாராக இருந்தாலும் எந்த ஊருக்கும் போக முடியாது. யாரையும் நம்பி வாழலை, யாருக்கும் பயப்பட மாட்டோம், வரி கட்டணுங்கிற அவசியம் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதனால் சுதந்திரமாக இருப்போம்.
நம்மளாம் இன்னைக்கு வந்து அசால்ட்டா வரதுனா கார்ல வந்துடுறோம். அப்புறம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்ப அப்பா தாத்தா எல்லாம்
அப்போல்லாம் அவங்கெல்லாம் வந்து வண்டி தான். அதான் குதிரை ஆறு குதிரை போட்டு போனும்போது ஒரு வாட்டி மகாராஜா என்ன நம்ம நாலு குதிரை போட்டு போகிறோம், இவங்க ஆறு குதிரை போட்டு போகிறாங்கன்னு ஃபைன் பண்ணாங்களாம் ஒரு ரூபா.
ஓ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கினது நம்ம தான்.
தஞ்சாவூர்லயே.
ஆமாம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே குடும்பம் தனித்தனியாக தான் இருக்கும். பட் லேடிஸ் வந்து ஒரே இடத்துல இருப்பாங்க பகலில், நைட்டில் அங்கே அந்த பங்களாவுக்கு போவாங்க. அது அந்த புறம்னு சொல்லுவாங்களா அந்த காலத்தில்.
ஆமா, அது இன்னும் இருக்கு.
அதுதான் இருக்கு இருக்கு நான் காட்டுறேன்.
புதுசா யாராச்சும் வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு வெளியில எப்படி போறதுன்னு தெரியாது போலே. இது ஒரு வேற உலகம் மாதிரி இருக்கு. இப்போ அந்த வீட்டுல இருந்து அம்மா இங்க வர்றதுன்னா ரெண்டு பேரும் பாதுகாப்புக்காக நிப்பாங்க.
ஆமாம், நைட்டு போகும்போது ரெண்டு சைடு ரோட்லேயும் ஆள் நின்றுப்பாங்க, யாரும் பைக்குக்கு போகாமல் சைக்கிளில் போகாமல்
ஓ, அந்த ரோட்ல அம்மா போறப்ப யாரும் போக மாட்டாங்க வழியிலேயே.
யாரும் போக மாட்டாங்க. எந்த அம்மாமார்கள் எங்கே போனாலும் ஆள் நின்றும்.
சார் இப்ப அந்த புறம் அப்படின்னா நம்ம வேற இதுல சொல்லுவாங்கல்ல, பரசர்களோ அவங்க காலத்துல.
ஆமாம், அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்.
சார் இப்ப யாராச்சும் டேரக்டர்லாம் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தோன்றது நல்ல குடும்ப படம், குடும்ப கதை எடுக்கிறதுனா இந்த லொகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம்னு.
இல்லை நல்லா அந்த காரைக்குடி மாரி இருக்கிற ஸ்டைல்னால இப்போ நம்ம தஞ்சாவூரில் நிறையா டேரக்டர்ஸ் எல்லாம் சின்ன டேரக்டர்ஸ்லாம் நிறையா வந்துட்டாங்க. அவங்களாம் நிறைய பேர் வந்து கேட்டாங்க.
உங்க எல்லா பேருக்கும் முன்னாடியுமே இந்த பூண்டி அப்படிங்கிறதா ஒரு அடையாள பேரா இருக்குல்ல, பூண்டி வாண்டையார் அப்படிங்கிறது. பூண்டி கிராமத்தை பத்தி சொல்லுங்களேன்.
இந்த கிராமம் ஆக்சுவலாக நம்மளோட எல்லாம் நம்மளோட கிராமம் மெயினாக அதில் சில மாஸ்டர்கள்லாம் இருக்காங்க.
ம் ம்
எல்லாமே அங்கே இருக்கிற மணக்கட்டு மணக்கட்டுலாம் எல்லாமே நம்மளோட இதில் இருக்கும்.
ம் ம்
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் இதாகிருக்கு.
ம்
நிலம்லாம் கம்ப்ளீட்டாக இங்கேருந்து காளியமங்கலம் வரைக்கும் உள்ள நிலம்.
ம்
ஏன்னா நான் சொன்ன உங்களுக்கு எழுநூறு ஏக்கரு காலேஜ் நிலம், சொந்த நிலம் எல்லாம் மொத்தம் ஆயிரம் வேலி.
ஆ ம் ம் ம்
ஆயிரம் வேலின்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஏக்கரு.
வா ஆ
அதான் எங்களோட ஆரம்ப சொத்து.
ம்
ஆரம்ப சொத்துனா எங்கள் தாத்தா ஆளுக்கு ஐநூறு வேலி பிரிச்சுக்கிட்டாங்க.
ம் ம்
ஐநூறு வேலினா ஆளுக்கு மூவாயிரம் மூவாயிரம் ஏக்கர், மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர்.
ம் ம் ரெண்டு தாத்தாவும். ம் ம் ம்
ரெண்டு தாத்தாவும் மூவாயிரத்தி ஐநூறு. இதில் எல்லாமே இந்த கிராமமே கட்டுப்பட்டு வரும்.
ம்
இருக்கிற தெருவில் இருக்கிறதெல்லாம் மணக்கட்டெல்லாம் முக்கால்வாசி நம்மளுதான் இருக்கும்.
ம். ம்.
சில ராஸ்தார்கள் இருக்கிறதுனால அவங்களோட மணக்கட்டு இருக்கும்.
ம்.
இப்பயும் அப்படி தான் இருக்குது.
இப்ப வெளியில இருந்து பார்க்கும்போது பூண்டி வந்து ஒரு பஞ்சாயத்து, ஒரு பெரிய ஊர் மாதிரி தெரியுது. ஆனா ஒரே குடும்பம், உங்க குடும்பத்து ஊர் தான் அது ஃபுல்லா.
இது பூண்டி பஞ்சாயத்து தான். ஆனால் பூண்டி பஞ்சாயத்து தான் இது, பஞ்சாயத்து உட்பட்டது தான்.
ஆனா ஒட்டுமொத்த நிலமும் உங்க குடும்பத்தை சேர்ந்ததுதான்.
ஆனால் நிலம் நம்மளது தான்.
ம்.
இப்போ நாம நாங்கள் கொடுத்ததெல்லாம் சிலதெல்லாம் இப்போ அவங்க சில ராஸ்தார்கள் ஏற்கனவே அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
பட் மேஜர் போர்ஷன் நம்ம தான்.
ம். ஆனா சார், அப்பாவா இருக்கட்டும் தாத்தாவா இருக்கட்டும் எல்லாமே அந்த விவசாயின்னு சொல்றது ரொம்ப பெருமை கொள்வாங்கல்ல.
இல்லை வேறு எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை, விவசாயம் தான் சொல்லணும், வேறு வழியில்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அப்பெல்லாம் இவ்வளவு ஆறாயிரம் ஏக்கர் இருக்கு அப்படின்னா போர் அடிக்கிறதா இருக்கட்டும், நடவு நடுறதா இருக்கட்டும், எவ்வளவு ஆட்கள் தேவைப்பட்டிருக்கும்?
எல்லாமே இப்போ பெரிய பெரிய லெவலில் பெரிய லெவலில் தான் வந்திருக்கும். ஏன்னா இப்போல்லாம் தான் மிஷின்லாம் வந்திருக்கு.
ம்.
அப்போல்லாம் இந்த யானை கட்டி போர் அடிக்கிற மாரி ஒரு பெரிய லெவலில் தான்.
அதெல்லாம் உண்மையா?
அது நாங்கள் பண்ணலை, ராஜாக்கள் பண்ணது. பட் நம்மளுக்கு பெரிய லெவலில் அது மாதிரி தான் வந்திருக்கும்.
ஓ.
ஏன்னா ஆயிரம் வேலியோட இது ஒரே ஆள்கிட்ட இருந்தது.
ம்.
அப்புறம் ரெண்டு ஐநூறு ஐநூறு பிரிஞ்சது.
ம். ம்.
நம்ம மொத்தம் ஏழாயிரம் ஏக்கரை ஒரே ஆள் பண்ணுறதுங்கிறது பெரிய இதுதான்.
ம். இப்ப கண்ணுக்கு எட்டுன வரைக்கும் உங்க நிலம் தானா?
அதான் பட்டிக்காடா பட்டினமெல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாம் நம்ம இடம் தான்.
இப்ப சாலியமங்கலம் வரைக்கும்.
ஆமாம், அந்த ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அது இப்போ நம்ம இடத்துல தான் போட்டிருக்காங்க.
ஓ.
இந்த இப்போ செக்ரட்டரியாக இருக்கார்ல, அவரோட இடத்துல அது இரநூத்தம்பது ஏக்கர் அது.
ம். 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 ம்.
அந்த டைல்ஸ் ஃபேக்ட்ரி வந்திருக்கு அனுஜ்.
ஆனா இப்ப எந்த இடத்தையுமே வந்து வெறுமனா தரிசா போடாம எல்லாமே சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை எல்லாருமே எங்களுக்கு வேறு எந்த இதுவும் கிடையாதுல்ல.
ஓ.
வேறு இப்போ நான் ஆக்சுவலாக எல்லாமே சொந்த சாகுபடி கிடையாது.
இப்ப எத்தனை ஏக்கர் சார் சாகுபடி பண்ணிருக்கீங்க?
இப்போ எல்லாம் எனக்கு குத்தகைக்காரவங்களாம் எல்லாருமே அவங்க தான்.
ம். ம்.
சொந்த சாகுபடி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
அப்பாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த சித்தமணி கிராமங்கிறது இப்போ எங்கள் நான் சொன்னல வாண்டையார்கள் எல்லோரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்குன நூற்றி இருபத்தஞ்சி வேலிங்கிறது ஆயிரம் ஏக்கர்.
ம். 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 ம்.
அது சித்தமல்லி கிராமம், அப்படியே முழு கிராமம்.
ம். அதுதான் அந்த பயிருக்கு அந்த பயிருக்கு இடையில இவ்வளவு இடைவெளி விடணும் அப்படிங்கிறத.
அந்த சித்தமல்லி ப்ராஜெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது. அது காரணம் அப்பா வந்து தாத்தா வந்து இவங்கள்ட்ட காமராஜ்ட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால எல்லாமே நம்மளை பேஸ் பண்ணி, ரெண்டாவது நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நில ஒரு உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்தது.
ம். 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 ம்.
நம்மளுக்கு இவ்வளோ லேண்ட் இருந்தால் கூட காமராஜ் டெக்னிக்கலாவா எப்படி பண்ணணும்னு நினச்சான்னு தெரில.
ஓ. ஆ. ம். ம்.
நிலம் இவ்வளோ வச்சுருக்கவங்கள வச்சே நில உச்ச வரம்பு அவங்கள வச்சே கொண்டு வரணுங்கிறதுக்கு எங்கள் இது பண்ணது நில உச்ச வரம்பு.
ம். சட்டம். ம். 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 ம்.
ஏன்னா அந்த ஸ்டாண்டர்டு பதினஞ்சு ஏக்கர் சொல்கிறாங்கல்ல, அது ஊருக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும்.
ம். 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 ம்.
அதில் பதினஞ்சு ஏக்கருங்கிறது ஸ்டாண்டர்ட் ஏக்கர்.
ம். ம்.
அது இப்போ எங்கள் இதுலேயும் அப்படி தான் எல்லாம் பிரித்து பிரித்து தான் இருக்கும். எல்லோரும் ஒரே இதில் இருக்காது.
ம். ஆனா அப்பாவும் கான்வென்ட்ல படிச்சாங்க, நீங்களும் லயோலா, அப்பாவும் லயோலா காலேஜ்ல படிக்கீங்க. இது விவசாயம், இதுதான் நம்ம வயல், இதுதான் நம்ம நிலம் அப்படின்லாம் யாராச்சும் வந்து பாப்பீங்களா? சொல்லி கொடுப்பாங்களா அப்படியே?
இல்லை இல்லை வ அது இயற்கையாக வர்றது தானே. வேறு எங்களுக்கு வேறு எந்த இதுவும் கிடையாது இல்லை, டைவர்ஷன் கிடையாது இல்லை.
ஆ. ம்.
இப்போ நம்மளுக்கு வேறு ஏதாச்சும் ஃபேக்ட்ரி கிட்டே இருந்து நிலம் ஒரு பக்கம் இருந்தால் நம்ம கவனிக்காமல் இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதுதான் எங்களுக்கு இது.
உங்களுக்கு சின்ன வயசுல என்ன வேலை விடுவாங்க அப்போ விவசாயம் சார்ந்து?
அதெல்லாம் எதுவுமே நாங்கள் பார்க்கறது இல்லை.
சும்மா கண்காணிக்கிறது?
சும்மா அதெல்லாம் எதுவும் சும்மா நாங்கள் வர்றது போகிறது தான் ஒழிய, யூஸ்வலாக எங்களுக்கு வந்து என்னென்னா கல்யாணத்துக்குன்னா எஸ்டேட்டை பிரித்து கொடுப்பாங்க.
ஆ. ம்.
அது மாதிரி தான்.
பிரிச்சு கொடுக்குறதுன்னா
இப்போ எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தாத்தா வந்து அந்த நூற்றி ஆயிரம் ஏக்கரை பிரித்து கொடுத்த மாரி அதுமாரி பிரிச்சுருவாங்க.
ஆமா. ஆ. ம், ம்.
கிராமம் ஒன்றா இருக்க மாட்டோம்.
ம்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே குடும்பம் தனித்தனியாக தான் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
பட் லேடிஸ் வந்து ஒரே இடத்துல இருப்பாங்க பகலில், நைட்டில் அங்கே அந்த பங்களாவுக்கு போவாங்க.
ம். அது இன்னையும் கடைபிடிச்சிட்டு வராங்களா சார்?
ஒன்று உண்டு, அதை காட்டுறேன்.
அது எப்படி சொல்லுங்க? இப்ப எ- எ- இவங்க எங்க இருப்பாங்க? இப்ப ஆண்கள் எங்க இருப்பாங்க? பெண்கள் எங்க இருப்பாங்க? எந்தெந்த காலத்துல?
அவங்க ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு பங்களா இருக்கும், அந்த பங்களாவில் இருப்பாங்க.
சரி. ஆ.
நைட்டில் அவங்க லேடிஸ் பூரா ஒரு இடத்துல இருப்பாங்க.
ம்.
அது அந்த புறம்னு சொல்லுவாங்களா அந்த காலத்தில், அதுதான் இருக்குது இருக்குது நான் காட்டுறேன்.
ஆமா. அது இன்னும் இருக்கு. இப்ப அங்க தெரியுதுல்ல சார் அந்த எல்லை.
இல்லை எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளது தான்.
ஆ.
ஒன்றும் இது அந்த கிராமம்
என்ன எங்கிட்டு திரும்பினாலும் நம்மளுக்கு தான் அப்படின்றீங்க.
இல்லை. உங்களுக்கு வே நான் தான் எக்ஸ்டெண்டை சொல்கிறேன்னு, அதனால் அந்த எக்ஸ்டெண்ட் இவ்வளோ இருக்கணும்ல.
ஆமா. ஆ. ஆ.
இதில் அவங்க லோக்கலில் இருக்கிற மிராஸ்தார்களுக்கும் இருக்கும், பட் ரொம்ப மினிமமாக இருக்கும்.
ம், ம். ம்.
இதுல இதுல ஃபுல்லா ஐயாக்கு தான்.
ஆ?
இந்த ஏரியா ஃபுல்லா வேற, நடுப்புற எதுவுமே கிடையாது.
ஆ. ஆ.
அங்க அந்த போனாதான் பிரைவேட் பார்ட்டி.
ஆ.
இது ஃபுல்லா ஐயாக்கு தான்.
ஆ.
அங்கதான் பிரைவேட் பார்ட்டி. இது ஃபுல்லா அடை
ஏதாச்சும் நான் சொல்லி இல்லை ஏதாச்சும் சொல்லி நீங்கள் இன்கம் டேக்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கீங்க.
அதுவே தெரிய மாட்டேதே அது வரைக்கும்.
எங்களுக்கு அக்ரிகல்ச்சர் இன்கம் டேக்ஸ் கிடையாது.
ஆ, ஆ.
இது அடைச்சி ஃபுல்லா ரெண்டு பக்கம் ஐயாக்கு தான்.
ஆ. இதை சுத்தி பாக்குறதுக்குன்னே ஒரு ஒரு வாரம் வேணும் போலயே.
இல்லை சுற்றியெல்லாம் பார்க்க முடியாது, இதெல்லாம்
இது சுத்தி யாரும் வர
ஆ.
சும்மா நம்ம எங்கே தான் வர முடியாது.
வர முடியாது.
ஆ?
நாள் கணக்கு ஆகும்.
இப்போ தான் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இப்போ எங்களுக்கு நடுறதுனால அவங்கவுங்க ஒரு ரோடை உண்டாக்கிட்டு எல்லாம் இருக்காங்க.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி வரப்பிள்ளையே தான் போவாங்க.
ஆ. இப்ப வேலையாட்கள் மட்டும் எவ்வளவு தேவைப்படுங்க?
இது இப்போ நான் எல்லாத்தையும் பிரித்து மினிமம் ஒரு ஆளுக்கு அஞ்சு ஏக்கரு பத்து ஏக்கரு அதுமாதிரி பிரித்து கொடுத்தாச்சு.
ம். ம், ம். ம். ஒவ்வொருத்தவங்க பாத்துக்கிறது மாதிரி. ம், ம்.
ஆமாம், அவங்கவுங்க எல்லாரும் எல்லோரும் ஒருத்தரே பார்க்க முடியாது, குத்தகை வர்றதும் கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
அதனால் எல்லாருக்கும் அந்த ஆ வேறு ஒன்றும் இங்கே வராது.
ஆனா சாகுபடினா நெல்லு தான் பிரதானம். ஆ, ஆ.
இல்ல மூணு போகம் பண்றாங்க.
ஆ, மூணு போகமும்
ம் தண்ணி வசதி நல்லாயிருக்கும்.
தண்ணி வசதி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ, ஆ. இப்போ நெல்லெல்லாம் எப்படி சார்? இப்போ இப்போ உள்ள அந்த சீரக சம்பா, யானகவுனி அதெல்லாம் போடுறது உண்டா, இல்ல பாரம்பரிய அந்த நெல்லு தானா?
இது வந்து எங்களுக்கு வேறு கிராப் இல்லாததுனால என்ன ஈஸியாக இருக்கோ, ப்ளஸ்
ம்.
எது ஈல்டு நிறைய கிடைக்குமோ அதை போட்டுருவாங்க.
கொஞ்சம்
ஈல்டு நிறைய கிடைக்கும்
ஆ, ஆ.
ஈல்டு நிறையா கிடைக்கிறது போட்டு.
நீங்க வீட்டுக்கு பெரிதா பயன்படுத்துறது இங்க விளையிறது தானா?
ஆமாம் ஆமாம், முதல்ல தான் நாம் நான் சொன்ன மாரி இந்த இயற்கை உணவு போட்டு இயற்கை உரம் போட்டு பண்ணுறது.
ஆ, ஆ,
இப்போ அதை பண்ண முடியல. கொஞ்சமாக பண்ணாலும் நம்ம பண்ணணும்.
ஆ,
இவங்க விவசாயிகள் பண்ணுறதுல நான் நெல் எடுத்து வச்சுக்கிறது.
ஆ, ஆ. சென்னைக்கே போனாலும் இங்க இருந்து தான் அரிசி போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்கே போனாலும் இப்போ தஞ்சாவூரில் நான் இருக்கிற வீட்டுக்கும் இங்கேருந்து
ஆ, அங்க
சொந்த
இப்போ அரைச்சி தஞ்சாவூரில் போய் அரைச்சி அங்கேருந்து வரும்.
ஆ, வா, ஆ, அந்த பாரம்பரியமா அந்த அரைச்சி அந்த காய வச்சு அந்த பதம் பார்த்து.
ஆமாம் ஆமாம்,
ஆ, ஆ.
இன்னும் அதான் இதில் ரே கடையில் வாங்குறதில்ல.
சார், அது மாதிரி நான் ஒரு கட்டுரையில படிச்சேன். இது மாதிரி பூண்டியில வந்து குறிப்பா உங்க வயல்ல வந்து வேலை பார்க்கறவங்க எல்லாம் கலப்பு தெரியக்கூடாது, மழை வெயில் அப்படிங்கிறதுக்காக உங்க குடும்பத்தை மையப்படுத்தி ஒரு பாட்டு பாடுவாங்க அப்படின்னு.
இல்லை அது ஜென்ரலாக நம்ம குடும்பம்னு கிடையாது, எங்கேயுமே இந்த நாட்டு நடவங்க இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ம், ம், ம்.
அது அவங்களோட அலுப்புக்காகவோ அவங்களோட இதுக்காக ஏதோ ஒரு இதில் பாடுவாங்க. அதில் நம்ம குடும்பத்தை பெருமையும் சேர்த்து பாடுறதுங்கிறது தான் வழக்கமாக இருக்கும் போல இருக்குது.
ம். ம், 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 ம்.
பட் ஜென்ரலாக இங்கே எல்லாருமே அதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எல்லாருமே பாட்டு பாடுவாங்க.
ம்.
அது ஒரு மாதிரி கேட்கறதுக்கே ஒரு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்.
ம். ம். நமக்கே இது சோர்வு இருக்காது.
அதான் ஜென்ரலாக அது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ம், ம். இப்ப பாடுவாங்களா இவங்கெல்லாம்?
அது இப்போ எல்லாரையும் பாட சொ பாடுவாங்க பாடுவாங்க.
ஆ.
ஆ பாடுங்கம்மா.
ஏல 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 ஏல.
ஏல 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 ஏ. அடி காரு காருன்னு கத்திரிக்கா, நல்ல காம்பு முத்துனா வெள்ளரிக்கா.
ஒரு விசாலமா இயற்கையோட இயற்கையா ஒத்தி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் சென்னை வந்தா எப்படி தோணும் உங்களுக்கு?
முடியாது, எங்களால் வாழவே முடியாது.
ஆ? ஆ?
இல்லை உண்மையிலே இல்லை இல்லை நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி.
ஆ. ஆ.
என்னாலலாம் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இருக்க முடியாது. ஆ.
நான் ஏதாச்சும் இந்த வீட்டில் ட்ரீட்மெண்ட் இல்லாட்டி இந்த சம்ம இதில் வருவேன் டிசம்பரில், அந்த ஒரு வாரம் பத்து நாளே என்னமோ நான் எய்த்தாப்பில் இருக்கிற இந்த இங்கேருந்து அவ்வளோ தூரத்தில் எய்த்த டோர் இருக்கும், அவனே நம்மளை யாரும் தெரியாமல் போயிட்டுருப்பான் ஃப்ளாட்டில்.
ஆ. ம். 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 <laughs> இங்க பார்த்தா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல அங்க இருக்கும்.
இல்லை இந்த மாரி தஞ்சாவூரில் வாழ்கிறவன் எனக்குன்னு இல்லை, தஞ்சாவூரில் வாழ்கிறவன் யாராக இருந்தாலும் எந்த ஊருக்கும் போக முடியாது, சென்னை மட்டும் இல்லை.
ம். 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 ம்.
இது ஒரு த இது ஒரு தனிப்பட்ட ஒரு இது. ஏன்னா எங்களுக்கு இண்டஸ்ட்ரி கிடையாது, யாரையும் நம்பி வாழலை, யாருக்கும் பயப்பட மாட்டோம், வரி கட்டணுங்கிற அவசியம் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை.
ம். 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 ம்.
அதனால் சுதந்திரமாக இருப்போம்.
ம்.
ஒரு ஏக்கர் இருக்கிறவன் பணக்காரன் நூறு ஏக்கர் வச்சுருக்கவன் யாருன்னு கேட்பான்.
ம். <laughs>
காரணம் என்னன்னா யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏதாச்சும் ஒரு ஆப்ளிகேஷன் போனால் தானே நீங்கள் வந்து பயப்படணும், ஒரு அச்சம் இருக்கும்.
ஆமா. ஆ. ஆ.
அதெல்லாம் இருக்காது இங்கே.
அந்த மாதிரி சென்னையை சார்ந்து இருக்க வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்காது அதிகமா.
இப்போ நம்ம குடும்பத்தில் எல்லோரும் பெரியம்மா மரியாதையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அது பாரம்பரியமாக நாங்கள் நடந்துக்கிறத பொறுத்து. இப்போ நாங்களும் வித்தியாசமாக வேறு மாதிரி நடந்தோம்னா நாங்களையும் அது மாதிரி தான் இருப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ஆ.
எங்களுக்கு பூர்வீகமாக அப்படியே வந்த தொட்டு எல்லோரும் அந்த மரியாதை அந்த இதோடு இருக்குது.
ம். ம். இப்ப சென்னை போறதுன்னா அதிகமா தேவை இருக்காது அங்க போய் தங்குறது மாதிரிலாம்.
ஒன்றும் வேலையே கிடையாது, வேலையே கிடையாது.
வேலையே இல்ல.
சும்மா அப் எல்லாமே அவங்களுக்கு குற்றாலத்தில் வீடு இருந்துச்சு, தஞ்சாவூரில் வீடு இருக்குது, பூண்டி இருக்குது, எல்லாத்தையுமே ரெனியூ பண்ணுற மாரி மா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிடுவாங்க ஒவ்வொரு மாதம்.
ஆனா அப்பா அங்க கடைசி காலங்கள்ல இருந்தாங்கல்ல? ஆ. ம். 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 ம்.
இப்போ அது எங்களால் பண்ண முடியல.
பண்ண முடியல. ஆ.
அவங்க இருக்கிற வீடு எல்லாமே சும்மா பூட்டி தொடச்சி வச்சுருக்கோம்.
ஆ.
இப்போ நம்ம மத்தியானம் சாப்பிட போகிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே இல்லை இப்போ ரெண்டு மூணு வருஷமாக.
ஆ. ஆ.
பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும்.
ம்.
அவங்க டேஸ்ட்டு நான் நான் சொன்னேன்ல, தஞ்சாவூரில் என் வீடு பார்க்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இவங்களோட டேஸ்ட்டு அது வேறு மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் இவங்க வீடு ஒரு வீடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓ! ஆ.
அப்பா வீடு எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ. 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 ஆ.
மெட்ராஸில் வீடு இருக்குது, குற்றாலத்தில் இருக்குது, தஞ்சாவூரில், பூண்டி, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், வேறு மாற்றமே இருக்காது.
ம். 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 நம்மளாம் இன்னைக்கு வந்து அசால்ட்டா வரதுன்னா கார்ல வந்துடுறோம். அப்புறம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்ப அப்பா தாத்தாலாம் குதிரை வண்டி.
அப்போல்லாம் அவங்கெல்லாம் வந்து வண்டி தான், குதிரை வண்டி, சேரட்டு.
ஓ! ஆ. ஆ.
அதான் குதிரை ஆறு குதிரை போட்டு போனும்போது ஒரு வாட்டி மகாராஜா எய்த்தாப்பில் இவர் வந்திருக்கார் ராஜா, என்ன நம்ம நாலு குதிரை போட்டு போகிறோம், இவங்க ஆறு குதிரை போட்டு போகிறாங்கன்னு ஃபைன் பண்ணாங்களாம் ஒரு ரூபா.
ம். ம். ஓ! ஆ. <laughs> ஆ.
அதுமாரி அப்போல்லாம் ஒன்றும் திமிரடியில் போகிறதில்ல, நம்ம ஜென்ரலாக போகிறது.
ஆ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கினது நம்ம தான்.
ம். தஞ்சாவூர்லயே.
ஆமாம், தாத்தா தாத்தா எங்கள் அப்பா இல்லை, எங்கள் தாத்தா வாங்கினதான் ஃபஸ்ட்டு கார்.
அப்பாவா தாத்தாவா? தாத்தா. ஆ. ம். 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 ம்.
செவர்லே இருந்துச்சு.
ஓ! ம்.
எங்கள் மாமா கார் வந்து டாட்ஜி, இதெல்லாம் பெரிய காராக இருக்கும்.
ம்.
நான் தான் விற்றேன் இப்போ, ஏன்னா அது ஒன்றும் மெயின்டைன் பண்ண முடியல, அப்படியே விற்றது.
ம். ஆ. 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 ஆ.
நீங்க வாங்கின ஃபர்ஸ்ட் காரு?
நான் வாங்கினது மாருதி வாங்கினேன் ஃபஸ்ட்டு.
ஏன் எல்லாம் பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கிற நீங்க ரொம்ப சின்ன.
அது நாங்கள் வாங்கும்போது அதான் சொன்னேன், எங்களை பிரித்து விட்ரு.
மாருதி அப்பதானே வந்துச்சு ஃபர்ஸ்ட் அறிமுகம் தானே.
ஓ!
ஃபஸ்ட்டு அப்போ அறிமுகம் ஆச்சு.
ஆ, ஆ.
அப்போ சின்ன காராக வாங்கினேன்.
ஆ. ம்.
அப்போ எங்களை தனியாக பிரித்து விட்டா அப்புறம் நாங்கள் தானே வர செலவு பார்க்கணும். அப்பா விட்டு காசில் வாங்கினா பெரிய காராக வாங்கலாம்.
ஆமா. ஆமா. ஆஹ.
நாங்கள் பண்ணுறதுனா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தானே பண்ண முடியும்.
ஆ. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்திலேயே நீங்க வந்து யாராச்சும் ஒரு பெரிய புள்ளையா ஆனா நீங்க தனியா பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு விட்டுருவாங்க.
ஆமாம், பிரித்து விட்ருவாங்க.
ஆ.
எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்தந்த அவங்கவுங்களுக்கு தனியாக எஸ்டேட்டை பிரித்து விட்ருவாங்க.
ம். ஆ, ஆ.
இண்டிபெண்ட்டாக இருக்கணுங்கிற அந்த எண்ணம் வரணும்ல.
ஓகே. ஆ, ஆ.
எல்லாத்தையும் நம்ம தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம மீட்டிங் மீட்டிங்கு மைக்கை பிடிச்சிட்டு பேசுகிறோம்.
ஆமா.
எல்லாம் அப்பா அப்பா புள்ள பெற்றோம் பேர பிள்ளை வரைக்கும் அப்பா தயவில் வாழணும்னு நினைக்கிறாங்க இப்போ இருக்கிற மாணவர்கள் நினைக்க சொல்கிறோம்.
ஆமா.
நம்மளே அந்த தப்பு பண்ணக்கூடாது.
ஆ, ஆ, ஆ. இப்போ உங்களுக்கு இந்த கிராமத்துல ஏதாச்சும் மறக்க முடியாத நினைவுகள் இருக்கா?
என்ன ஓகே,
சின்ன பிள்ளையில இங்க வர்றது போது போகும்போதெல்லாம்?
நாங்கள் இங்கேருந்து சைக்கிளில் அப்படியே தெரியாமல் போவோம் இதுக்கு.
ஆ.
அப்போ வீட்டில் எல்லாம் தெரியாது.
ஆ.
எங்கேயாச்சும் யார்ட்டாச்சும் இந்த மாதிரி இவங்கள்ட்ட எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட, இவங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவங்கள்ட்ட எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் சைக்கிள் வாங்கிட்டு அப்படியே தெரியாமல் போய் அங்கே ஒரு முனீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கெல்லாம் போயிட்டு வருவோம்.
ஆ. சரி. ஆ, கோயிலுக்கு.
சும்மா அப்படியே போயிட்டு வருவோம்.
ஆ, ஆ, ஆ.
போயிட்டு வந்து அடி வாங்குவோம்.
இந்த மாதிரி சினிமாக்கு அது மாதிரிலாம் பொழுதுபோக்கா போறது இல்ல.
அதெல்லாம் இங்கே வரணும் வழி இல்லை.
ஆ.
சினிமாலாம் எல்லோரும் இது காரில் தான் போவோம்.
ஆ.
இந்த மாரி மத்தியானத்தில் ஏதாச்சும் இப்படியே போகிறது போயிட்டு.
வீட்ல சொன்னா விட மாட்டாங்க அப்படின்னு சைக்கிள்ல போறதுக்கு.
ஆனால் அம்மா கரெக்டாக நிற்பாங்க வாசப்படியில்.
ஆ.
உள்ளே போகும்போது குட்டு விழுவோம். இவனுங்கெல்லாம் அப்படியே ஓடி ஓடிடுவாங்க என்னோட விளாட.
ஆ, ஆ. ஆ.
இவனுங்கெல்லாம் சின்ன பசங்க,
கூட வந்தவங்க ஓடிடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
என்னோட இருந்த பசங்களாம் அப்படியே ஓடிடுவாங்க.
ஆ, ஆ.
நாங்கள் எப்படியா இருந்தாலும் கூட்டு வாங்கிட்டு தான் உள்ளே போகணும்.
ஆ, ஆ, ஆ.
அவங்க தூங்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் போவோம், ஏஞ்சி வந்துடுவாங்க.
எந்திரிச்சு வந்துருவாங்க. ஆ.
அந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி விளாட்றது இது பண்ணுறது இயற்கையாக ஒரு செட்டு, என் செட்டு இருக்கும் வரும்.
ம், ம். ம். ஆ. வேட்டைக்கு. ஆ.
இவங்கள்ட்ட போய் வேட்டை சொன்னீங்கன்னா இப்போ தப்பாக போயிடும்.
அப்ப இங்க நிறைய காடுகள் இருக்குமோ சுற்று வட்டாரத்துல?
காடெல்லாம் இல்லை, சும்மா ஏதாச்சும் இந்த பேர்ட்ஸு கிர்ட்ஸு ஏதாச்சும் சும்மா ஏர் ரைஃபிள் வச்சுக்கிட்டு சொல்கிறது.
ஆ. ஆ, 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 ஆ.
அப்போ இப்போல்லாம் போகிறது கிடையாது.
ஆ.
இப்போல்லாம்
கொண்டுகிட்டு நம்ம கோயிலு தன்னது கோவையில.
இது அவங்க இன்னொருத்தவங்க நம்ம சொன்னல வீரவாண்டியர், அவங்க வீடு இது,
ஆமா. ஓஹோ! உங்களுக்கு ஆக்சுவலா பெரியப்பா.
பெரியப்பா.
ஆ.
இப்போ இது எல்லாமே ரெனோவேட் பண்ணால் எல்லாம் தம்பி தான்.
ஓ! ஆ.
இது பூரா எல்லாமே அவன் ஒர்க்கு.
ம்.
ஒரு நைன்டி லேக்ஸ் வந்துச்சு.
அப்பா! ஆ. தொண்ணூறு லட்சம் ரூபா ஆச்சு இதை மறுசீரமைப்பு பண்ண.
ம் ஆ ஆ
மறுசீரமைப்பு பண்ண மட்டும்.
இவன் என் சன்னு.
ஆ.
ஆ அவன் தான் எல்லாம் இளைஞர் காங்கிரஸ் அமைப்பு செயலாளர் இருக்கான்.
ஆ, சரி. ஆ. இளைஞர் காங்கிரஸ்ல. ஆ.
இதை எல்லாமே அவன் தான் இனிஷியேட் பண்ணி பண்ணது.
ம், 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 ம்.
இது ரொம்ப பழைய காலத்து தான். இந்த மூங்கி ஓடு எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் அவனோட இதுதான்.
ம், ம். ஓ! ஆ, ஆ. இந்த சினிமாக்கள்ல கூட்டு குடும்பமா வாழ்வாங்களே, அந்த சீன் எடுக்கிற இடம் மாதிரி இருக்கு.
எல்லாம் இந்த முத்தம் தான் நாங்கள் யூஸ்வலாக இந்த கல்யாணம் கல்யாணம் பண்ணுறது.
ஓ! ஆ.
சின்ன ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி பண்றது இங்கே தான்.
நலுங்கு வைக்கிறது நலுங்கு வைக்கிறது இல்லை இல்லை கல்யாணத்துக்கே நலுங்கு வைக்கிறது இங்கே தான் வைப்பாங்க.
இங்கே பராமரிப்புக்கு இப்போ ஆள் இருக்காங்களா சார்?
ஆ ஆள் இருக்கு.
ஆனால் இது மாதிரி இடத்தெல்லாம் விட்டுட்டு வெளியில இப்போ நீங்க அங்கே இருக்கிறதே சொல்றேன், அதுவே கொஞ்சம் நவீனமாக தான் இருக்கு.
ஆ
இதெல்லாம் எவ்வளோ ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கு.
ஆமாம், அது இவன் பார்த்து பார்த்து இப்போ இதெல்லாம் ஜன்னல் கிடையாது, சும்மா ஜன்னல் மாரி செஞ்சு வாங்கி வச்சது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு கட்டுறது இங்கே தான்.
பொங்கலுக்கு வந்து எல்லாமே இங்கே வந்துருவாங்க, பூண்டிக்கு வந்துருவாங்க.
எல்லாரும் வந்துடுவோம், எல்லாரும் வந்துடுவோம். ம்
இதுதான் வீட்டோட எண்டிங்கா?
ஆ இது பின்னாடி கொல்லை போகும். சில அம்மா நைட்டு அங்கே இது பண்ணால் அந்த புறத்துக்கு வர்றது இப்படியே தான் வருவாங்க.
இந்த வழி தான்.
ஆ ஏன்னா பகலில் ஒரு ஆறு மணி ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் பப்ளிக் அந்த பக்கம் யாராச்சும் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்கனால எங்களுக்கு வர்ற வழி, மற்றவங்கெல்லாம் அப்படியே ரோட்டில் வந்துடுவாங்க.
ம். ஓ ஆ. அந்த பெண்கள் வந்து அந்த ஆண்கள் கண்ணில் படாமையே பெரும்பாலும் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இப்பயும் ஜாஸ்தி எந்த ஃபங்க்ஷனுக்கும் யாரும் வர மாட்டாங்க, எக்ஸப்ட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷனை தவிர பாக்கி லேடிஸ் வந்து மற்ற ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ண மாட்டாங்க.
ம். இப்போ அந்த வீட்ல இருந்து அம்மா இங்கே வர்றதுன்னா ரெண்டு பேரும் பாதுகாப்புக்காக நிற்பாங்க.
ஆமாம், ஆள் இருப்பா. அது அங்கே மெயின் ரோட்டில் நைட்டு போகிறாங்கல்ல, நைட்டு போகும்போது ரெண்டு சைடு ரோட்லேயும் ஆள் நின்றுக்குவாங்க.
ஆ ஆ.
யாரும் பைக்குக்கு போகாமல் சைக்கிளில் போகாமல்
ஓ, அது வந்து யாரும் ஆள் போவாங்கன்னு இல்லை, போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் யாரும் போக மாட்டாங்க.
அந்த ரோட்ல அம்மா போறப்ப யாரும் போக மாட்டாங்க வழியிலேயே.
ம் எந்த அம்மாமார்கள் எங்கே போனாலும் ஆள் நின்றும்.
சார் இப்போ அந்த புறம் அப்படின்னா நம்ம வேற இதுல சொல்லுவாங்கல்ல, பரசர்களோ அவங்க காலத்துல.
ஆமாம், அதே மாதிரி தான், அதே மாதிரி தான். ஆ லேடிஸுக்கு தனியாக இருக்கும், பேலஸில் லேடிஸ் தனியாக இருக்கும், இங்கே ஜென்ஸு அதே மாதிரி தான்.
ம்.
இங்கே பங்களாவாக இருக்கும், அது அங்கே தனித்தனியே இடம், பெரிய இடமா இருக்கிறதுனால அரண்மனை தனித்தனியாக இருக்கும்.
ம் ம் ம். இது சும்மா உட்கார்றது பேசுறதுக்கான ஹாலா இல்ல உட்காந்து பேசுறது ஒரு ஹால் மாதிரி?
ஆமாம், சும்மா தான். ஆ டைனிங் ஹாலு இதேமாரி மாடியிலையும் எல்லாம் இருக்கும்.
ம். இதே மாதிரி மாடியில இருக்குங்களா?
ம் ரெண்டு பேர்
ஆனா இவ்வளவு பெரிய வீட்டுல வந்து இப்ப அதிகபட்சமா எவ்வளவு பேர் இருப்பாங்க எல்லாம் சேர்த்து, ஆண்கள் பெண்கள்லாம்?
ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க.
பா.
இப்போ லேடிஸ்னு இருந்துச்சுன்னா எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இருந்தாங்க. இப்போ என் ஒய்ஃபு, தனசேகர் ஒய்ஃபு, இவன் ஒய்ஃபு, அவ்வளோதான்.
ஆ ஆ.
அவங்க அந்த ஃபேமிலி வந்து அங்கே இருப்பாங்க.
ஒரு பத்து பேருக்குள்ளதான்.
அதான் ஒரு அஞ்சு, நம்ம மூணு பேர் நாலு பேர் தான்.
ஆனா ஒரு நூறு பேர் இருக்கானா அந்த வீட்டுல. ஆனா இப்ப நானும் பாக்குறேன் வந்ததுல இருந்து இப்ப ஆளே இல்லைனாலும் இந்த வீட்டுல யாராச்சும் அப்பப்போ வந்தா கூட சாமி ரூம்ல கரெக்டா அந்த குத்து விளக்குல திரி எரியுது, பூஜை அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம்
புதுசா யாராச்சும் வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு வெளியில எப்படி போறதுன்னு தெரியாது போலயே.
ரொம்ப
அங்கங்க அறைகளாவே இருக்கு. சார் இப்போ இந்த வீட்டுல மொத்தம் எத்தனை ரூமு?
இங்கே ஆக்சுவலாக கீழே மட்டும் பெட்ரூமு, பாத்ரூமு, சாமி ரூம் எல்லாம் சேர்த்து ஒரு ஆறு ரூம் இருக்கும்.
ம் ம்.
மாடியில் அதேமாரி ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு இது, ஒரு மூணு மூணு நாலு ரூம் இருக்கும்.
அங்கே ஒரு ஆறு ரூம். ஆ ஆ. ம் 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 ம்.
பட் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும்.
ஆமா, பெருசா இருக்குங்கிறது இப்பதான் பங்களான்னு நான் சொன்னப்போ வந்து ஏன் இப்படி கரெக்டா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இப்பதான் புரியுது. சார், இப்போ யாராச்சும் டேரக்டர்லாம் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தோன்றது நல்ல குடும்ப படம், குடும்ப கதை எடுக்கிறதுனா இந்த லொகேஷன் யூஸ் பண்ணிக்கலாம்னு.
இல்லை நல்லா அதான் காரைக்குடி மாரி இருக்கிற ஸ்டைல்னால இப்போ நம்ம தஞ்சாவூரில் நிறையா டைரக்டர்ஸ் எல்லாம் சின்ன டேரக்டர்ஸ் எல்லாம் நிறையா வந்துட்டாங்க, வளரும் டேரக்டர்ஸ்.
ஆ ஆ ம்
அவங்களாம் நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ரொம்ப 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 ஆக்சுவலாக ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, ஒன்றும் இல்லையா, நாங்கள் ஏதாவது படத்துல எல்லாம் வந்தால் நல்லா இருக்காது அப்படின்னால அலோவ் பண்ணுறதில்ல.
ஓ ஆ இது ஒரு வேற உலகம் மாதிரி இருக்கு.
<laughs> நைட்டில் வந்தால் இதெல்லாம் அழகாக இருக்கும்.
ஆ அந்த சின்ன வயசுலலாம் அந்த ஓடி பிடிச்சி ஒளி கண்டெல்லாம் விளையாடுறது பொண்ணா
நிறைய நிறைய ஒளியலாம் நீ சொல்கிற மாதிரி.
எவ்வளவு இடம் இருக்கு.
அதோடு இல்லாமல் இந்த மழையில் விளாடுறது, நனைஞ்சிக்கிட்டு விளாண்டா அம்மாட்ட திட்டு வாங்குறது, அடி வாங்குறது.
ஆனா அப்பயே கட்டின வீடுங்க நிறைய வீடுங்க அந்த முற்றம் வச்சுதான் இருக்கும்.
ஆமாம், இது ஆக்சுவலாக நாலு முத்தம் வரும். இது ஒன்று, இந்த அது ஒன்று. இப்போ நாங்கள் இரு நம்ம காட்டினோம்ல, அது முத்தத்துக்கு பதிலாக மேலே ஒட்டிவிட்டோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்.
இங்கே ஆக்சுவலாக இருக்கும். அதில் தான் பொங்கல் வைக்கிறது. இது மாட்டு பொங்கல், நம்ம வீட்டில் கன்னி பொங்கல்.